அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஐந்தாவதாக நேசம். நேசத்தை நாம் மௌத்து வரை, என்னுடைய மரண படுக்கை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மரண இறுதியை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கழுத்துக்கும் நெஞ்சுக்கும் இடையே வைத்து மரணமானார்கள். அல்லாஹு அக்பர். படுக்கையில் அல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தன்னுடைய இறுதி இறுதி நிலையை அடைந்த தன்னுடைய மனைவியுடைய கழுத்திற்கும் நெஞ்சுக்கும் இடையே தன்னுடைய தலையை வைத்தவராக மரணித்தார்கள். நேசம். அதுவும் ஒரு பெண் விரும்புவாள், அதை நம்ம காமிக்கணும். கணவனாக நான் உன்னைத்தான் நேசிக்கிறேன், உன்னைத்தான் விரும்புகிறேன். இவர் இன்ஸ்டாகிராமில் ஒரு பொண்ணை ஒரு வீடியோ ரீல்ஸை பார்த்துட்டு இந்த பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கா பாத்தியா, அல்லாஹ், இந்த பொண்ணு ரொம்ப இந்த பொண்ணு நல்லா இருக்காளே, அவள் வெறுப்பாள். சகோதரர்கள், இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாகிலியாவுடைய கதவை திறந்து விட்டுவிடும், தெரியாது. அந்த பொண்ணு வந்து இந்த ஆண் நல்லா இருக்கான்னு சொன்னா நமக்கு கோவமா இல்லையா? ஒரு ஆணா கோபம் வரும், ஆணாக இருந்தால் கோபம் வரும். ஆனா இவன் என்ன சொல்றான், இந்த பொண்ணு அழகா இருக்கு, இந்த ரீல்ஸ் இந்த பொண்ணை பத்தி அவ்வளவு அழகா இருக்கா, என் மனைவி என்னுடைய அவுரத், எனக்கு அல்லாஹ் இணைத்த உறவு, எனக்கானவள் அவள், நான் இறுதி படக்கை நான் தழுவும் வரை அவளுடைய உறவு எனக்கு சீராக இருக்க வேண்டும். நேசத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கப்படும், ஐயு நாசி ஹப்பு இலைக், உங்களுக்கு மனிதர்களை பிடித்தது யார்? ஆயிஷா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அம்ர் இப்னு ஆஸ், யா ரசூலுல்லாஹ் யார் பிடிக்கும்? என் என் மனைவி ஆயிஷா. அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு நேசத்தை தன்னுடைய மனைவிமார்கள் எல்லா மனைவிமாட்டுக்கான நேசம். ஒவ்வொரு மனைவிமார்கள் எண்ணுவார்கள், அல்லாஹ் என்னைத்தான் அதிகமாக நேசிக்கிறார்கள்.